விழுப்புரத்தில் கார் பார்க்கிங் தகராறில் மருத்துவமனை பெண் ஊழியரை தி.மு.க ஒன்றிய செயலாளரின் சகோதரர் கடுமையாக தாக்கும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது. தனலட்சுமி கார்டனில் திருவெண்ணெய்நல்லூர் கிழக்கு தி.மு.க ஒன்றிய செயலாளர் சந்திரசேகரனின் அண்ணன் ராஜா வசித்து வருகிறார். இவர் தனது காரை பக்கத்து தெருவில் உள்ள பல் மருத்துவமனை வளாகம் முன்பாக நிறுத்தி வந்துள்ளார். தங்களுக்கு இடையூறாக இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்தும் கண்டுகொள்ளாததோடு இரண்டு நாட்களாக காரை நகர்த்தவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து கேட்ட மருத்துவமனை ஊழியரை ராஜாவும் அவரது மனைவியும் சேர்ந்து தாக்கியதாக போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது.
வணக்கம் சார், என் பேர் மகேஸ்வரி. நான் தனலட்சுமி கார்டன், திருச்சி மெயின் ரோட்ல இருக்க தனலட்சுமி கார்டனில் வசிச்சுட்டு இருக்கேன் சார். அங்கே டாக்டர் தேவநாதன் பல் மருத்துவமனையில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். அங்கே கொண்டு வந்து திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியம் சந்திரசேகருடைய அண்ணன் ராஜான்றவர் வண்டி கொண்டு வந்து வெஹிக்கிள் நிறுத்தினாருங்க சார். அதை நான் நிறுத்தாதீங்க, இங்கே பேஷண்ட் வரும், வண்டி இங்கே நிறுத்தக்கூடாதுன்னு நான் சொன்னேன் சார். அதுக்கு அவங்க வந்துட்டு நாங்கள் இங்கே தான் நிறுத்துவோம், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் எங்கள் ஆளுங்கட்சியில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி என்னை மிரட்டி அவங்களும் அவங்க மனைவியும் இழுத்து போட்டு என்னை அடிச்சுட்டு அடிச்சுட்டு என்னை வந்து இது பண்ணாங்க சார். பெண்ணுன்னு கூட பார்க்காம என்னுடைய எல்லாம் கையை வச்சு என்னோட கையெல்லாம் கடிச்சு ரொம்ப இது பண்ணி வல்கரா பேசி என்னை அடிச்சாங்க சார். நான் எஸ்பி நேராக வெஸ்ட் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நேராக என்னை வந்து சிஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு போக சொல்லியிருந்தாங்க சார். நான் ஜிஹெச்சுக்கு போயிட்டு ஏஆர் என்ட்ரி போட சொன்னாங்க. நான் ஏஆர் என்ட்ரி போடுறதுக்கு போனப்ப டாக்டர் அங்கே கூட வந்திருந்தப்ப இவன் தான் காரணம்னு சொல்லிட்டு டாக்டரையும் இழுத்து போட்டு அங்கேயே பிடிச்சி தள்ளி இது பண்ணி அடிக்க வந்தாங்க சார். நாங்கள் திருப்பி வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் இந்த வரைக்கும் எந்த ரெஸ்பான்சிபிளும் பண்ணல. அவங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நேற்று பன்னெண்டு மணிக்கு எடுத்துட்டு போனாங்க. எடுத்துட்டு போயிட்டு இன்ன வரைக்கும் என்ன எந்த ரெஸ்பான்சிபிளும் பண்ணல. அவங்க எனக்கான இது எதுவும் பண்ணல. அந்த வெஹிக்கிள் இன்னும் அங்கதான் நிக்க வச்சுக்கிட்டு அந்த வெஹிக்கிள்ல வந்து உடச்சி அதை என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி நான் என்ன எஃப்ஐஆர் போட்டு என்ன ரிமாண்ட் பண்ணணும்னு அவங்க வந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க சார். அதுக்கான எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலன்ட்டு நான் இப்போ எஸ்பி ஆஃபீஸ்க்கு பெட்டிஷன் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார்.
இப்போ ராஜா வீடு எந்த இடத்துல இருக்கு? நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே இருக்குங்களா?
ராஜா ராஜா வீட்டில் எங்க கிளினிக்ல இருந்து ராஜா வீடு வந்து ஒரு டென் மீட்டர் இருக்கும் சார். டென் ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் இருக்கும் உள்ள. அவங்க டெனன்ட் தான் சார், வாடகைக்கு தான் உள்ள வந்து அங்க இருக்கிறாங்க. நாங்க வந்து கிளினிக் வந்து மெயின் ரோட்லயே இருக்குதாங்க சார். அது
எதனால அங்க நிறுத்துறாங்க? கார் பார்க்கிங் இல்லைன்ட்டு நிறுத்துறாங்க.
கார் பார்க்கிங் இல்ல, அது அவங்க வெஹிக்கிள் வந்து எங் அந்த இடத்துல விட வேண்டிய வாய்ப்பே கிடையாதுங்க சார். நான் அவங்க வீட்டாண்ட விட வேண்டியதுதானாங்க கேட்டதுக்கு தான் இது ஏன் நான் ஏன் இடம், நாங்க அப்படிதான் விடுவோம் அப்படின்னு சொல்லி அராஜகம் பண்ணி எங்ககிட்ட சண்டைக்கு வந்தாங்க.
எவ்வளவு நாளா அதே இடத்துல நிறுத்திட்டு வர்றாரு உங்களுக்கு தொடர்ந்து?
அது ஒரு three back three months back வந்து அது மாதிரி நிறுத்தி சண்டை வந்ததுங்க சார். திருப்பி அது வந்து டாக்டர் வந்து சரி அவங்க கிட்ட எதுவும் பேசாதமா விடுன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பி விட்டுட்டாரு. அப்போ வந்து நாங்க கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் பண்ணல. ஸோ அந்த வஞ்சன்ஸ் வச்சிருந்து தான் சண்டே அன்னைக்கு என்னை தாக்குனாங்க.